தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 17ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். வேத ஆகம சித்திர வேலாயுதன் வெற்றி பூத்த தண்டை பாத அரவிந்தம் அரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளித்து சும்மா இருக்க போதாய் இனி மனமே தெரியாத ஒரு பூதருக்குமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், வேதங்களும் ஆகமங்களும் துதிக்கின்ற அழகிய வேற்படையை உடைய திருமுருகப் பெருமானின் வெற்றி மலரால் ஆகிய மாலை மலர்ந்துள்ளதும் தண்டை என்னும் அணிகலனை உடையதுமாகிய செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளை காவலாகக் கொண்டு வேறு ஒருவருக்கும் தெரியாத நல்ல நெறியாகிய இரவும் பகலும் மறத்தலும் நினைத்தலும் வஞ்சகமும் அற்ற பரவெளியில் மறைந்து பேசாது சும்மா இருக்கும் நிலையில் நிலைத்து நிற்கும் பொருட்டு இனியாவது வருவாயாக மனமே என்று அருணகிரிநாத சுவாமிகள் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.